சிவாய நமக. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். 27/12/2023 புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், மார்கழி 11ஆம் தேதி. சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை. அன்றுதான் ஆருத்ரா தரிசனம்னு சொல்றோம். இந்த ஆருத்ரா தரிசனத்தினோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலையற்ற தன்மையை குறிக்கும் ஒரு தத்துவங்க. ஆடல் அரசன் சிவபெருமான் கூறிய தத்துவம் நிலையற்ற தன்மையை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் குறைகளும் நிலையானது கிடையாது. நீங்களும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள் என்றதை குறிக்கக்கூடிய ஒரே ஒரு தத்துவம் தான். 100 பிரதோஷங்களை வழிபாடு பண்ணவர்களுக்கு கிடைக்கும் பலனை விட இன்று மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல சிவபெருமான வழிபட்டவர்களுக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுள் சிவபெருமான். இவங்க ரெண்டு பேருமே மார்கழி மாசத்துல காட்சி தருவார்கள். தேவர்களே வரம் காத்திருந்து வரம் வாங்குவாங்க. தேவர்களே, மக்களாகிய நீங்களும் சிவபெருமானின் அருளை பெற்று மேன்மை அடையுங்கள். ஏன்னா இப்போ இந்த மாத காலம் தட்சிணாயன காலம்னு சொல்லுவோம். தட்சிணாயன காலம்னா ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை கடகராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலகட்டங்கள் தட்சிணாயன காலம்னு சொல்லுவோம். இந்த மார்கழி மாசம் முடிய போகிறது இந்த தட்சிணாயன காலம். அடுத்து தை மாசம் வரும். குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்துல சூரியன் அமர்ந்திருக்காரு. இது பெரும் சிறப்பு. நீங்களும் சிவபெருமானை வழிபட்டு பெரும் யோகங்களை பெறுங்கள். பொதுவாகவே இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரமே ராகுவோட நட்சத்திரம். ஜாதக ரீதியா இந்த ராகுவோட நட்சத்திரம் யாருக்கெல்லாம் சிறப்பு செய்யும் இந்த 3 நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா, கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும், சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் செவ்வாயோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் குருவோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் பெரிய யோகமா இருக்கும். வாழ்க்கையில பொன், பொருள் சேர்க்கை, உயர்வு, இது எல்லாத்தையுமே இந்த 3 நட்சத்திரங்கள் தரும். ராகுவோட நட்சத்திரங்கள் தரும். இந்த ராகுவோட தன்மை என்னன்னா, பொருட்காரத்துவத்தை அதிகமா வளர்ப்பாரு. நீங்க எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான வேலைகள், ஒரு பொருள் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு திருமணத்துக்கு வந்து பெண் பார்க்க போனோம், திருமணம் செய்யணும், இந்த காலகட்டங்கள்ல இந்த நட்சத்திரங்கள்னா வளர்ப்பாங்க, வளர்ந்து மேல மேல போவாங்க. அந்த வளர்க்கும் தன்மையுடையது ராகு. புரியுதுங்களா? இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த நட்சத்திர காலங்கள் பொதுவாகவே வரும்பொழுது சுப காரியங்களில் எடுத்து செயல்படுத்தினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில வெற்றிகள் பெரிய அளவுல காத்திருக்கு. ராகுன்னு சொன்னா பிரம்மாண்டம், எதிர்பாராத பணம், வாழ்க்கையின் உச்ச நிலையில் அவர்களை கொண்டு போய் வைத்து விடுவார். மண் தரையில் அமர்ந்தவர்களை மாளிகைகளில் அமரச் செய்வார் ராகு. இந்த அமைப்புள்ள அனைத்து நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கேதுவோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த ராகுவோட நட்சத்திரம் சிறப்பை செய்யும். நீங்க எந்த ஒரு செயல்பாடு செய்யணும்னாலுமே இந்த நட்சத்திரத்தை பார்த்து இந்த 3 நட்சத்திரத்தை பயன்பாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து உயர்வீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் ஆன்மீக ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் அனைத்து விவரங்களை அறிய guru chandra astro இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். நமஸ்காரம்.